வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஆர்சிபி டீமோட மானத்தை வந்து தமிழன் dinesh karthik வந்து காப்பாற்றிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லணுங்க. கடைசி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபென்டாஸ்டிக்காக வந்து dinesh karthik வந்து ஆடிருப்பார். dinesh karthik மட்டும் இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸை கொடுக்கலன்னா virat kohli யோட அந்த ஒரு ஃபிஃப்டி வந்து வீண் தான் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ மேட்ச் வந்து செம த்ரில்லாக வந்து போச்சு. இந்த கேமில் ஃபஸ்ட் ஆடின பஞ்சாப் வந்து நூற்றி எழுபத்தாறு ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. அந்த டீமில் யாருமே வந்து ஒரு ஹாஃப் செஞ்சுரி போடலை அப்படின்னாலுமே கூட கேப்டன் தவான் வந்து நாற்பத்தஞ்சு ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். நூற்றி எழுபத்தி ஆறு அப்படிங்கிறது ஈஸியும் கிடையாது, டஃப்பும் கிடையாது. சின்னசாமி கிரவுண்டு சின்ன கிரவுண்டு தான். பட் இருந்தாலும் இது வந்து ஒரு மா மாடரேட்டான ஒரு டார்கெட் தான். அந்த மாதிரி சூழலில் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஆர்சிபி வந்து ஆடிருப்பாங்க. ஆர்சிபியில் வந்து டூப்ளசிஸு, கேமரான் க்ரீனு, மேக்ஸ்வெல்லு இவங்கெல்லாம் வந்து படு பயங்கர சொதப்பல். பட் virat kohli மட்டும் தனியாளாக வந்து போராடி ஒன் மேன் ஷோ வந்து காமிச்சிட்டு இருந்தார். எழுபத்தி ஏழு ரன் நாற்பத்தி ஒன்பது பந்தில் பதினோரு ஃபோரு ரெண்டு சிக்ஸ் வந்து அடிச்சிருப்பார். ஆர்சிபி அணியினுடைய ஸ்கோர் வந்து நூற்றி முப்பதாக இருக்கிறப்ப virat kohli வந்து அவுட் ஆயிருப்பார். அப்போ வந்து அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இன்னொரு நாற்பத்தேழு ரன் வந்து அடிக்கணும். அந்த மாதிரி சமயத்தில் virat kohli வந்து அவுட் ஆயிருப்பார். அப்போ மேட்ச் வந்து முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதுவும் வந்து ஹர்ஷல் பட்டேல் மாதிரி ஒரு பவுலரை வந்து அடிக்கணும்னா நல்லா டெக்னிக் தெரிஞ்ச ஒரு பேட்டரால் தான் வந்து முடியும். ஆனால் வந்து என்கிட்டயும் டெக்னிக் இருக்குது அப்படிங்கிறத கடைசி நேரத்தில் வந்து dinesh karthik வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஸோ கோலி போன உடனே அவுட் ஆன உடனே அடுத்து அனுஜ் ராவத் அவுட் ஆனார். ஸோ மேட்ச் வந்து முடிஞ்சது அப்படின்னு எதிர்பார்த்த சமயத்தில் தான் dinesh karthik மற்றும் மஹிபால் லோம்ரார் இவங்க ரெண்டு பேரும் மேட்ச் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போயிருப்பாங்க. ஆரம்பத்தில் லோம்ரார் வந்து அதிரடியாக ஆடிருப்பார். எட்டு பாலில் பதினேழு ரன், ரெண்டு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. ஆனால் கடைசி நேரத்தில் பத்தொன்பதாவது ஓவரில் ஹர்ஷல் பட்டேல் ஓவரில் செமையாக ஃபீல்ட் செட்லாம் வச்சு போட்ட போதிலுமே கூட எப்போதுமே டிகே வந்து லெக் சைடு தான் வந்து நல்லா ஆடுவார். அது மாதிரி கால் ஃபுட் ஒர்க் வந்து நிறையா பண்ணுவார். பட் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா ஹர்ஷல் பட்டேல் அதுக்கேற்ற மாதிரி ஃபீல்ட் செட்டப் பண்ணியிருந்தாலுமே கூட நின்ன இடத்துல அப்படியே நின்று பேட்டிங் டெக்னிக்கை மாற்றி ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ் ஹர்ஷல் பட்டேல் ஓவரில் வந்து அடிச்சிருப்பார். கடைசி ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா ஹர்ஷ்தீப் சிங் ஓவர்லையும் வந்து ஒரு சிக்ஸு ஒரு ஃபோர் வந்து அடிச்சிருப்பார். கடைசி ஓவரில் பத்து ரன் வந்து அடிக்கணும். மொதல் பால் சிக்ஸு, அடுத்த பால் ஃபோர், ரெண்டே பந்தில் பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து முடிச்சு கொடுத்துருப்பாரு dinesh karthik. ஸோ இது வந்து dinesh karthik வந்து கடைசி சீசன். கடைசி சீசனில் இந்த மாதிரி செம அதிரடி காமிச்சு டீமை ஜெயிக்க வச்சு ஆர்சிபி மானத்தை டிகே வந்து காப்பாற்றிருக்காரு. நன்றி.